சென்னை குரோம்பேட்டையில் சாலை மறியலில் ஈடுபட்ட பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் விடியா திமுக அரசின் ஏவல் துறையால் குண்டுகட்டாக கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. GST சாலையில் 9 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தமிழக அரசின் துறைகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் 4% இடஒதுக்கீட்டில் 1% பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒதுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. அப்போது சாலை மறியலில் ஈடுபட்ட பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் விடியா திமுகவை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனிடையே குரோம்பேட்டையில் இருந்து பல்லாவரம் வரை கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதை அடுத்து தகவல் அறிந்து வந்த 40க்கும் மேற்பட்ட போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளை கைது செய்தனர். பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு இடங்களில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் விடியா முதல்வர் கண்டுகொள்ளவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.